Suresh, நீ ராணியை கூட்டிட்டு உள்ள போப்பா. அம்மா, நீ ஓய்வு எடுத்துக்க.
என்னங்க? ஏய் நில்லு, என்ன மாதிரி இருக்கியே, நீ யாரு? என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சி என்னையே நீ யாருன்னு கேக்குறியே, உண்மையை சொல்லு. நீ யாருடி? இங்க எதுக்காக வந்திருக்க? நான் யாரா? இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் கேளு, நான் யாருன்னு தெரியும். இத்தனை நாள் கழிச்சு என் புருஷனோட வாழ வந்த எனக்கு இப்படி ஒரு சோதனையா? சோதனையா? என்னடி நீலி கண்ணீர் வடிக்கிற? நானும் அவரும் வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு தெரியுமா? சரி, இங்க எதுக்காக வந்திருக்கேன்? உனக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்பந்தம்? நான் இவர் பக்கத்துல நிக்கிறேனே, இதுல இருந்து என் உரிமை என்னன்னு உனக்கு புரியல? பரமசிவன் கழுத்துல இருக்கிறதுனால பாம்பு பார்வதி ஆயிடாது, பாம்பு பாம்பு தான். என்னங்க நீங்க? நீயா இங்க எதுக்காக வந்து உட்கார்ந்திருக்க? நல்ல கேள்வி. என் வீட்டுக்குள்ள வந்து என்னையே கேள்வி கேக்குறியா? நீ யாரு? எதுக்காக வந்திருக்க? நான் யாரா? எல்லாம் என் தலை விதி. நான் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் நீ கேக்குற. ஏமா இப்படி என் வாழ்க்கையில வந்து குழப்பத்தை உண்டாக்குற? என்ன நான் குழப்பத்தை உண்டி? எனக்கு பணம் தேவையில்லை, அவர் கையால வைக்கிற பூவும் பொட்டுந்தான் என்னன்னைக்கும் எனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். பத்தினி வேஷம் போடுறியா? வேஷம் போடுற நீ மோசம் போக தாண்டி போற. அடி பாவி, எனக்கே நீ சாபம் கொடுக்கறியா? உன் ஆசையெல்லாம் கனவுல கூட நிறைவேறாது. என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி உன்னை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு விரட்டல என் பேர் ராணி இல்ல. என்கிட்ட சவால் விடுறியா? போலி வேஷத்தை கலைச்சி இந்த வீட்டுல இருக்கிறவங்களை விட்டு உன்னை விரட்ட சொல்லல என் பேர் ராணி இல்ல. ராணியா? நீ என் புருஷனையே திருட பார்த்தவன், பேரை திருடிட்டு போன என்ன? நானா திருடி? உனக்கு அந்த தெய்வம் தாண்டி கூலி கொடுக்கணும். தெய்வம் தானே? பாக்கலாம் பாக்கலாம்.
ஏன் தம்பி, ஆட்டோக்கு என்ன ஆஸ்மாவா இப்படி மூச்சு வாங்குது? மீட்டர் எவ்வளவு ஆச்சு?
10 ரூபா சார். ஆமாம் சார்.
10 ரூபாவா? என்ன ரெண்டு பிரேக்கை போட்ட ரெண்டு கியரை மாத்தினா இதுக்கு போய் 10 ரூபான்னு சொல்றியே. இந்த 100 ரூபா சில்லறை கொடு.
சில்லற இல்லை சார்.
சில்லறை இல்லையா? இந்தியாவில் அடிச்ச நோட்டுக்கு இந்தியாவில சில்லறை இல்லைன்னா ஃபாரின்ல போய் மாத்திட்டு வர முடியும்.
சார் அதுக்கு பதிலாக வேணா இந்த வாட்சை வச்சுக்கோங்க சார்.
வாட்சா?
ஆமாம் சார், சைடில் ஃபாரின் சாமான்லாம் வாங்கி விற்கிறேன் சார்.
ஃபாரின் சாமான்லாம் சைட்ல விற்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, வாட்ச் என்ன விலை?
250 ரூபா சார். ஆமா சார்.
ஏண்டா டூப்ளிகேட்டே 250னா ஒரிஜினல் என்ன ஆவறது?
டூப்ளிகேட்டா?
என்ன டூப்ளிகேட்டா?
டேய், நான் யார் தெரியுமா? ஒரிஜினல் டூப்ளிகேட்டை மாத்துவேன், டூப்ளிகேட்டை ஒரிஜினலா மாத்துவேன். என்கிட்டயே கதை விடுறியா நீ? டேய், உனக்கு இவ்வளவுதான், 100 ரூபாய் வச்சுக்க போ.
சார் ரொம்ப அநியாயமா இருக்கு சார் இது.
எதிரா அநியாயம்? கோழியை கொடுத்து காசாக்குறவன் வியாபாரி, காசை கொடுத்து கோழியை வாங்குறவன் சம்சாரி, எதையுமே கொடுக்காம எல்லாத்தையும் அரசியல்வாதி. அவனை விட நான் மோசமா போயிட்டேன்னா? போடா, உனக்கு இவ்வளவுதான், போடா. சின்னமா
சார் இங்க வாங்க.
என்னையா?
ஆமா.
என்ன?
யார் நீங்க?
நான் யாருன்னு கேக்குறேன், நீ யாரு?
நான் இந்த வீட்டுக்கு தோட்டக்காரன், இந்த ஊருக்கு வெட்டியா.
2 in 1. நான் ஒன்லி ஒன், இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன். அம்மா என் சின்னம்மா.
சின்னம்மாவா?
ஆமா, சின்னதா இருந்தா சின்னம்மா, பெருசா இருந்தா பெரியம்மா. லேட் என்ட்ரி கொடுத்தோன்னு அடையாளம் தெரியலையா? சின்னம்மா, சின்னம்மா,
சின்னம்மாவா?
சின்னம்மா, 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 என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கண்ணாயிரம், நீயாப்பா?
தம்பி நீங்களா? சின்ன வயசுல வாயும் வயிறுமா தம்மா துண்டு இருப்பீங்க, இப்ப விலைவாசி மாதிரி கிடுகிடுன்னு ஒசந்துட்டீங்க.
ராணி மாமா, என்ன அடையாளம் தெரியல? உன்ன கூட தான் அடையாளம் தெரியல. மாமா முந்தி நீங்க ஜுப்பா போட்டிருந்தீங்க, இப்ப என்னடா மைனர் மாதிரி டிஷர்ட் போட்டீங்க. மாமா எல்லாம் ரொம்ப மாறிட்டீங்க இல்ல?
அம்மா, யாருமா இவ?
சீக்கிரம் சொல்லுங்க, இல்ல மாதிரி எதை குறைஞ்சிட போகுது.
சொல்றேன்ப்பா, ஒரு வகையில உனக்கு இவன் அண்ணன் வேணும்.
அண்ணனா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, உங்க அப்பாவுக்கு 2 தாரம். முத தாரத்துக்கு பிறந்தவன் தான் அவன், ரெண்டாம் தாரம் எனக்கு பிறந்தவன் தான் நீ.
அப்ப இத்தனை நாள் எங்க போயிருந்தாரு?
இவன் சின்ன வயசுலயே ஊரை விட்டு ஓடிட்டான்.
ஐயோ, என்னாச்சு நம்ம ஊரை விட்டு ஓடிட்டான்னு சொல்றீங்க? துபாய்க்கு போய் சம்பாதிக்க போனேன்னு சொல்லுங்க. ஆமா, இவனை என் தம்பின்னு சொல்லிட்டீங்க, பக்கத்துல இல்ல இது யாரு?
இது இது வந்து இது.
ஏன் அத்தை தடுமாறுறீங்க? நான் தான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லுங்க.
ஓ, தம்பி சம்சாரமா? அப்ப இந்த வீட்டு மருமவ. இந்தம்மா, உனக்கு ஒரு பிரசன்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது என்ன வாட்ச்?
ஆட்டோக்காரன் வாட்ச், ஆட்டோமேட்டிக் வாட்ச்.
ஆட்டோமேட்டிக் வாட்சா?
ஏங்க, இன்னொரு வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
எதுக்கு?
இன்னொரு சம்சாரம் உள்ள இருக்காங்க, அதுக்கு தான்.
ஓ, தம்பி லார்ட் முருகா மாதிரி ரெண்டு சம்சாரமா? Very good.
அதெல்லாம் எங்கேயுமே நடக்காத கொடுமை. ஒரே உருவத்துல 2 பொண்ணுங்க என் மருமகன் சொல்லிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. எது உண்மை எது பொய்ன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
ஏன் குழம்புற? எதுக்கு நான் வந்திருக்கேன், எல்லாம் கிளியர் பண்றேன். இத பார்த்தாதான் தெய்வீகமா அடக்கமா இருக்கு. இதான் ஒரிஜினல். டூப்ளிகேட் எங்கன்னு காட்டு, வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன்.
நான் காட்டுறேன். Come on, follow me.
இந்த பேக மேல அனுப்பிச்சு வச்சுட்டு.
இதே குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கனே. ஆகாசவாணி இல்லையா? இல்ல, தியேட்டர்ல.
ஏய் வாங்க.
நீங்களா? வாங்க. நீங்க இன்னைக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசுறியே. ஆமா, யார் போட்டோக்கு மாலை போடுற?
இது கூட தெரியல? உங்க அப்பா படத்துக்கு தான்.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுதான் டெஸ்ட் பண்ண. ஆமா, இன்னைக்கு ஏன் மாலை போடுற?
இன்னைக்கு மாமாவோட நினைவு நாள். இது அத்தை கூட மறந்துட்டாங்க. நான் உங்க வீட்டு மருமகளாச்சே, நான் எப்படி மறப்பேன்?
என்ன உச்சு?
இதுதான் இந்த வீட்டுக்கு வந்த ஒரிஜினல் மருமக. அது டூப்ளிகேட்.
சும்மா இல்லையா, அவசரப்படாத.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
அது இருக்கட்டும், சின்ன வயசுல ஓடி போனீங்களே, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? என்ன
இது மாதிரி கிராஸ் கொஸ்டின் என்ன கேட்காத. நான் தான் இந்த வீட்டு புள்ளன்னு உனக்கு எப்படி தெரியும்?
உங்க குரலை வச்சுதான் கண்டுபிடிச்சேன்.
குரலா?
உங்க அப்பாவுடைய குரல் மாதிரி உங்க குரலும் இருக்கே.
ஏய், எங்க அப்பா நீ பார்த்தது இல்ல, எப்படி அந்த குரலை கேட்ட?
அத்தை அடிக்கடி மாமாவோட பேச்ச டேப் ரெக்கார்டர்ல போட்டு கேட்டுட்டு இருப்பாங்க, அதை வச்சுதான்.
ஏ அப்பா, அவ 8 அடி பாஞ்சா இது 80 அடி பாயுது. முதல்ல டிஃபனை சாப்பிடுவோம், அப்புறமா கண்டுபிடிப்போம். என்ன டிஃபனு?
இடியாப்பம்.
இடியாப்பமா? குழப்பமான டிஃபன்ரா. எது ஆரம்பம் எது முடிவுனே தெரியாது. இந்த வீடு மாதிரியே டிஃபனும். பாப்பா டிஃபன் சாப்பிடலாம்.
மேனேஜர், ரெண்டு பேரும் என்ன அத்தை அத்தைன்னு கூப்பிடுறாங்க. யார் ஒரிஜினல் யார் டூப்ளிகேட்டுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மா, இந்த குழப்பம் தீரணும்னா ஒரே ஒரு வழி இருக்கு.
என்ன வழி?
ரெண்டு பேரும் சம்சாரமா எடுத்துக்கங்க.
யோ சுமாரியா.
தம்பி, நம்ம அம்புலி மாமா சொல்றது கூட எனக்கு ஒண்ணும் தப்பா தெரியல. பரமசிவனுக்கு கங்கை பார்வதி, முருகனுக்கு வள்ளி தேவான, கிருஷ்ணனுக்கு பாமா ருக்மணி. அது போல ரெண்டு இருந்துட்டு போட்டோமே, சொத்து என்ன அழிவா போகுது?
மேனேஜர்.
அம்மா, உங்க மறுத்தான் மல்லிகைப்பூ வாசனையினாலே தலைவலி வருமே, அத வச்சு.
காளி, நீ சொல்றது நல்ல யோசனை தான்.
அம்புலி மாமா, ஓடி போய் மல்லிகைப்பூ கொண்டு வா. பாப்பா தலையில வச்சு பரிசு வச்சு பாத்துரும்.
எப்படியோம்மா, உண்மையான மனைவி யாருன்னு தெரிஞ்சா போதும்.
இந்தாங்க மல்லிகைப்பூ.
அம்மா, அவ வரா. ராணி, உனக்காக இந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சுக்கோ.
ஏங்க, எனக்கு மல்லிப்பூனாலே தலைவலி வரும்னு உங்களுக்கு தெரியாதா? என்ன சோதிச்சு பாக்குறீங்களா? எந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாதுங்க. நகத்தை கடிக்காதீங்க, இது எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல?
அம்மா, நிச்சயமா இவதான் என் மனைவி ராணி.
ஆமாண்டா, ஏன் சந்தேகமும் தீந்து போச்சு.
அம்மா, அவசரப்படாதீங்க, அடுத்தாப்புல ஒண்ணு வருது. அது ராணியா கோணியான்னு சோதிச்சு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோ.
ஐயோ அத்தை, தலை வலிக்குது. தலைவலி தைலம் இருக்கா?
ஏமா?
மல்லிகை பூனாலே எனக்கு தலைவலி வரும், அது உங்களுக்கு தெரியாதா?
அது 8 அடி பாஞ்சா இது 16 அடி பாயும் போல இருக்கே.
நகத்தை கடிக்காதீங்க. உங்க மகன் கிட்ட இருந்து இந்த பழக்கம் உங்களுக்கும் ஒட்டிக்கிச்சா? ஏங்க, இந்த மல்லிகை பூவை என்ன சோதிக்கிறதுக்காக தானே வாங்கி வச்சிருக்கீங்க? இந்த மாதிரி நிலைமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாதுங்க.
என்னப்பா ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எதுன்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி என்னமோ சிவகாசி பட்டாசு மாதிரி டப்பு டுப்புன்னு வெடிச்ச, இப்ப புஷ்வான மாதிரி புசுக்குன்னு ஆயிட்டியே.
நான் புஷ் பண்ணுமா? நான் ஒரு டைம் பாம். நம்ம ஐடியா பூரா இன்டர்நேஷனல் ஐடியா. நீ லோக்கல், உனக்கு ஒண்ணும் புரியாது. கொஞ்சம் லேட் பிக்கப் ஆகும்.
ஓஹோ, உனக்கு ஸ்டார்டிங் ட்ரபிளா?
ரெண்டு ராணில ஒரிஜினல் ராணியை கண்டுபிடிக்க நல்ல ஒரு வழி இருக்கு.
ஒரு ராணிய கொலை பண்ணிடலாம்னு சொல்றிய? லாரி டயர் பஞ்சர் ஆனது மாதிரி இவ்வளவு காத்து விட்டுக்கிட்டு இருக்க.
சுமார் மேன், நீ போய் ஒரு ராணி கிட்ட கிளாஸ்ல தண்ணி கொண்டாரு, நான் போய் ஒரு ராணி கிட்ட கிளாஸ்ல தண்ணி கொண்டாரு. நம்ம கை ரேகப்படாம துணியை போட்டு கொண்டாரோம். ரெண்டு கை ரேகையை கம்பேர் பண்றோம். டூப்ளிகேட் எது ஒரிஜினல் எதுன்னு கண்டுபிடிக்கிறோம்.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னாச்சுங்க?
தலை வலிக்குது, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
தலை மேலதானே இருக்கு.
இப்ப மாத்திட்டாங்களா? ஐயோ தலை வலிக்குது, மாத்திரை இருக்கு ஆனா தண்ணி இல்ல. தண்ணி வேணும், தண்ணி வேணும், கொண்டாங்க, தண்ணி வேணும்.
கொஞ்சம் இருங்க, நான் போய் தண்ணி கொண்டு வரேன்.
ஐயோ, பொண்ணு கொண்டு வர போறா கிளாஸ். இனிமே வேஷம் போட்டவ க்ளோஸ்.
இந்தாங்க.
அப்படி வச்சுட்டு போயிரு, நான் எடுத்துக்கிறேன். போயிரு, நான் குடிச்சுக்கிறேன்.
யாருங்க யாருங்க
என்னங்க என்னாச்சு?
வீட்டுக்குள்ள செடியை வளர்த்து வேஸ்டா அதுக்கு தண்ணியை ஊத்துறீங்க. இங்க மனுஷன் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, செத்து போயிட்டா என்ன ஆகுறது? சீக்கிரம் கொண்டா.
கொஞ்சம் இருங்க, தண்ணி கொண்டு வரேன்.
இதுல வேணாம், எவனாவது எச்ச பண்ணிருப்பான். ஒரு கிளாஸ்ல தண்ணி கொண்டா. போலி வேஷம் போடுறவள கோழி அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கிறேன். பரவாயில்ல, என்னமோ செய்யணுமே. விக்கல்.
இந்தாங்க
அங்க வை.
குடிங்க.
எனக்கு குடிக்க தெரியும், கைப்படாம குடிப்பேன். நீ போ. மாட்டினே மாட்டிக்கொண்டாய். சீக்கிரமா கம்பேர் பண்ணணும், இல்லைன்னா ரேகை அழிஞ்சிரும். அப்பதான் ஒரிஜினல் யாரு டூப்ளிகேட் யாருன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
வர்றான் பாரு, கருங்குரங்குக்கு ட்ரெஸ் பண்ணது மாதிரி.
துப்பாக்கியார
என்ன
துப்பாக்கிக்காரர் இல்ல, துபாய்க்காரர்.
ஏதோ ஒரு காரர். நான் ஒண்ணு சொல்லிக்கட்டுமா?
சொல்லிட்டல?
போங்கடா அறிவட்ட முட்டாங்களா. நீங்க தானே சொல்ல சொன்னீங்க. ரெண்டு ரேகையை எடுத்து வச்சது சரி, ஏற்கனவே ஒரிஜினல் பொண்ணோட ரேகை எடுத்து வச்சிருக்கீங்களா?
இல்ல.
அப்ப எந்த ரேகையோட எந்த ரேகை ஒப்பிடுவீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இதை யோசிக்காம போயிட்டேனே. Very good point.
அட போய, இந்த பாயிண்ட கண்டுபிடிக்கத்தான் ஃபாரின்ல இருந்து வந்தியா? அநியாயமா தண்ணி வேஸ்டா போச்சே.
இங்க பாருங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம். பேசாம தண்ணியை குடிச்சிட்டு போத்திக்கிட்டு பாடுங்க.
நாங்க போத்திக்கிட்டு படுக்கிறோம் அல்லது படுத்துக்கிட்டு போத்துறோம். உன் வேலையை பார்த்துக்கிட்டு போடா.
போடா.
அம்மாவாசை தலையா, துணிதான் மிச்சம்.
டைம்.